இப்படி லவ்வை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம் மச்சான். என்னடா ரொம்ப ரீல் விடுற மாதிரியே இருக்கு. உனக்கு அந்த ஃபீலிங்ஸ்லாம் ஒன்றும் புரியல மச்சான். அவள் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கா தெரியுமா? லவ் பண்ணுற பையன் மேலே லவ் பண்ணுற பொண்ணு வச்சுருக்கிற பாசம்தான். இதில் என்ன எக்ஸ்ட்ரா ஃபீலிங்ஸ்லாம் வரப்போகுது மச்சான்? உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். சரி, நீ தான் நிறைய சொல்கிறியே, இதையும் சொல்லு. கேளு மச்சான், நம்ம எவ்வளோ தான் அந்த பொண்ணை ஹர்ட் பண்ணாலும் நம்மளை தேடி தேடி வருவாங்க தெரியுமா? அதெல்லாம் எவ்வளோ பெரிய வரான்னு தெரியுமா? நீ எவ்வளோ தான் கஷ்டப்படுத்தி பாரு, அந்த பொண்ணு உன்னை மட்டும்தான் தேடி தேடி வரும். உன்னை விட்டு போகணும்னு கூட நினச்சி பார்க்காது. நிறைய கஷ்டத்தை கொடுப்போம், ஆனால் அதெல்லாம் தாண்டி நாம் தான் வேணும்னு நமக்காக வந்து நிற்பாங்க. இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்கு மச்சான். சரி மச்சான், நீ நம்பலைல்ல, நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீ செய். என்னது மச்சான்? ஹனி உள்ளே இருப்பா, அவகிட்ட போயிட்டு விஜய் இந்த மாதிரி தவறி கீழே விழுந்துட்டான் அப்படின்னு மட்டும் சொல்லு. அதுக்கு அவன் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறான்றத பாரு. மயங்கி கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொல்லு, ஓகேவா? இதில் என்ன இருக்கு மச்சான்? போய் சொன்னான்னா வந்து ஃபீல் பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போவாங்க, அந்த மாதிரி தானே எல்லாருமே பண்ணுறது தானடா. நீ போய் சொல்லு மச்சான். எனக்கு மூச்சே இல்லாத மாதிரி நான் படுத்துட்டு இருக்கேன். அந்த டைம் அவள் என்ன பண்ணுறான்றதை மட்டும் நீ பாரு. ஏன் மச்சான் ஆல்ரெடி சொல்லி வச்சுட்டு வந்தியா? ஹே, என்ன லூசாடா நீ? இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாரும் விளையாடுவாங்களா? இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாரும் சொல்லி வச்சுட்டு வருவாங்களா? அதெல்லாம் ஒருத்தவங்க மேலே பாசம் வந்துட்டாலே அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்ய தோணும். ஒரே செகண்ட், நீ போய் சொல்லு அவகிட்ட. ஓகே மச்சான், நான் போய் கூப்பிட்டு வரேன்.
அண்ணா நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, விஜய் வரலையாண்ணா?
சிஸ்டர், சிஸ்டர், விஜய்க்கு
அண்ணா விஜய்க்கு என்னண்ணாச்சு?
சிஸ்டர் விஜய்க்கு.
அண்ணா என்னன்னு சொல்லுங்கண்ணா. என் விஜய்க்கு என்னண்ணா ஆச்சு?
விஜய் மயக்கம் போட்டு விழுந்துட்டான் சிஸ்டர். மூச்சு பேச்சே இல்லை சிஸ்டர்.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாம் சிஸ்டர், நீங்கள் வந்து பாருங்க, வாங்க.
அண்ணா விஜய்க்கு என்னண்ணா ஆச்சு?
நீங்கள் வாங்க சிஸ்டர், டைம் இல்லை, வாங்க.
இந்த வரேண்ணா. விஜய் விஜய் உனக்கு ஒன்றும் ஆகாது விஜய். விஜய் விஜய் உனக்கு என்னாச்சு விஜய்? என்னை பாரு விஜய். ஏன் விஜய் என்னை பாரு விஜய், கண்ணை திறந்து பாரு விஜய். விஜய் என்னை பாரு விஜய், நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன். அண்ணா விஜய் என்னை பார்க்க சொல்லுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. விஜய் இல்லாமல் நான் இருக்க மாட்டேண்ணா. விஜய்க்காக தான் நான் வாழ்கிறேனே. விஜய் இல்லாமல் நான் என்னால் இருக்கவே முடியாது. என்னால் இந்த லைஃப் நினச்சி கூட பார்க்க முடியாது.
அழாதம்மா, விஜய்க்கு ஒன்றும் ஆகாது.
அண்ணா எழுந்திருக்க சொல்லுங்கண்ணா விஜய். விஜய் எழுந்துருங்க விஜய், ப்ளீஸ் விஜய். விஜய் இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவையில்லை.
ஐயோ, இந்த பொண்ணு எங்கே போச்சுன்னு தெரியலையே. எங்கே இந்த பக்கமும் இல்லை, இந்த பக்கமும் இல்லை, கேன்டீன் உள்ளேயும் இல்லை. ஐயோயோ, ஏ ஹனி சிஸ்டர் கீழே இறங்கு. ஏ ப்ளீஸ்மா கீழே இறங்குமா.
என்னால் விஜய் இல்லாத லைஃப் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதுண்ணா. என் விஜய் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
மா சொல்கிறத கேளுமா, தயவுசெய்து கீழே இறங்குமா.
இல்லை அண்ணா, விஜய் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்.
ஐயோ தங்கச்சி சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுமா, கீழே இறங்குமா. நம்ம லைஃப் அதோட முடியலம்மா, இன்னும் இருக்குது.
அண்ணா தயவு செய்து என் லைஃப்பில் தலையிடாதீங்க. அவன் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன். என் கூட அவன் மட்டும்தான் இருக்கான்.
அம்மா சொல்கிறத ஒரு செகண்ட் கேளுமா.
ஆ
ஏ ஹனி சிஸ்டர் பார்த்து பார்த்து. மா சொன்னா கேளுமா, கீழே இறங்குமா.
முடியாதுண்ணா, விஜய் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்.
மா ஹனி சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுமா தங்கச்சி, ப்ளீஸ்மா கீழே இறங்கி வா தங்கச்சி.
கொஞ்ச நேரம் எங்கள் கூட பழகுனதுக்கே நீங்கள் என் மேலே இவ்வளோ அக்கறை காட்டுறீங்க. எனக்கு சின்ன வயசுலேருந்து என் கூடவே இருக்கிறவன் விஜய். அவன் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? உங்களுக்கெல்லாம் அது புரியாதுண்ணா. இப்போ தான் நம்ம பேசி கொஞ்ச நாள் ஆகுது, அதுக்கே என் மேலே கொஞ்சமாவது அக்கறை காட்டுறீங்க. அப்போ நான் என் விஜய் எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா? அவன் இல்லாமல் என்னால் இருக்க முடியுமா? தயவு செய்து என்னை தடுக்காதீங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
அம்மா ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளுமா. ஐயோ இது என்ன புதுசாக இருக்குது? அவன் சொன்னதை நான் நம்பாமல் தான் இருந்தேன். வந்து அழுவோம், எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போவோம், அப்படி ஏதாவது செக் பண்ணணும் அப்படி ஏதாவது பார்த்தேன். இந்த பொண்ணு சாகிற அளவுக்கு போயிருக்கு. இப்போ என்ன பண்ணுறது? இந்த பொண்ணுக்கிட்ட உண்மையை சொல்லிடலாமா? அதுதான் பெட்டர். அம்மா ஹனி, உன் விஜய்க்கு ஒன்றும் ஆகலம்மா, நீ கீழே இறங்கி வாமா.
ஆனால் நீங்கள் பொய் சொல்கிறீங்கண்ணா.
அம்மா சத்தியமாக ஒன்றும் ஆகலம்மா, கீழே இறங்கி வாமா.
இல்லைண்ணா, நீங்கள் என்ன பொய் சொல்கிறீங்க. சமாதானப்படுத்துறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறீங்க.
அம்மா உண்மையாலுமே உன் விஜய்க்கு ஒன்றும் ஆகலம்மா, சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுமா.
இல்லை, நான் நம்ப மாட்டேன்.
அம்மா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுமா, இருமா, உன் விஜய் கூட்டின்னு வர, அப்போயாவது நீ நம்புவம்மா. அம்மா தங்கச்சி பாருமா, உன் விஜய் நல்லாதாம்மா இருக்கான் பாருமா. ஏ ஹனி கீழே இறங்கி வா ஹனி, உன் விஜய் நான் உயிரோட தான் இருக்கேன், வா ஹனி.
விஜய் உனக்கு ஒன்றும் ஆகலையா விஜய்? அவசரத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. மேலே ஏறி வந்துட்டேன். இப்போ கீழே இறங்கணும்னா பயமாக இருக்குது.
அவசரம் கொடுக்க ஏண்டி என்ன இப்படி பண்ணுறேன்? சரி சரி பார்த்து பத்திரமா கீழே இறங்கு.
ஓகே விஜய், கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. விஜய்
செல்லம் செல்லம் அழாதராமா, சாரிடா சாரிடா ப்ளீஸ் சாரி.
ஏன் விஜய் இப்படியெல்லாம் என்கிட்ட பண்ணீங்க? நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா?
சரி சரி ஃபஸ்ட்டு அழறத நிறுத்துடா.